டேய் நண்பா, நீ ஏன் சோகமா இருக்கியே? இப்படி எல்லாம் சோகமா இருக்காத. லைட்டா ஒரு கட்டிங் போட்டுட்டு நல்லா குடிச்சிட்டு சிகரெட்டை வலிச்சிட்டு பாக்கு போட்டா எவ்வளவு ஜாலியா இருக்கும் தெரியுமா? வாரியா என் கூட? பாக்கெல்லாம் போடும் ஒரு செம்ம ஜாலியா இருக்கு. இப்படி சோகமா இருந்தாச்சுன்னா என்ன நடக்க போகுது? வாழ்க்கையை என்ஜாய் பண்ணனா நல்லபடியா பாக்கு சிகரெட் தண்ணி எல்லாம் அடிச்சு என்ஜாய் பண்ணடா. இப்படி இருக்கியே. டேய், எதுக்குடா இப்படி சோகமா இருக்கியே? வெளியே வாடா, ஜாலியா ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசு, உன் மனசுல இருக்க கவலைகளை ஷேர் பண்ணு. அப்போ உன் மனசு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். நீ அதை விட்டுட்டு எதையோ நினைச்சு சோகமா இருக்க. இப்படி ஸ்ட்ரக்கா இருந்தாச்சுன்னா உனக்கு தான்டா பல பிரச்சனைகள் வரும், வியாதிகள் வரும். வெளியே போ, சகஜமா எல்லாட்டையும் பழகு. இப்படி தனியா இருக்காத. நீ வந்துட்டு தனியா இருந்தாலே உனக்கு பல சிந்தனைகள் தோன்றி தப்பான முடிவெல்லாம் எடுக்கக்கூடிய சுச்சுவேஷன் வரும். அதனால இப்படி இருக்காத, வெளியே சகஜமா போய் எல்லார்ட்டையும் பழகு, சந்தோஷமா இருக்க பாருடா. இப்படியெல்லாம் இருந்து நீயே நோயை வருத்திடாதடா. டேய், ரெண்டு பேர் சொல்லிட்டு இருந்தா நான் பார்த்துட்டே தான்டா இருந்தேன். ஒருத்தன் என்னன்னா, டேய் குடிச்சா நல்லா குடிச்சு பாக்கெல்லாம் போட்டு சிகரெட் வலிச்சு ஜாலியா என்ஜாய் பண்ணு, இப்படியெல்லாம் இருக்காத அப்படின்னு சொல்றான். டேய், எந்த நண்பனை வந்துட்டு கம்பல் பண்ணி உன்ட்ட குடிக்க சொல்ல மாட்டாங்க, கம்பல் பண்ணி சிகரெட் பாக்கு போடு அப்படின்னு எல்லாம் சொல்ல மாட்டாங்க. அவங்க சொல்லுவாங்க. ஆனா நீ அதுல வந்துட்டு கேட்டு, இல்ல எனக்கு வேண்டாம், நான் இதை யூஸ் பண்ண மாட்டேன், எனக்கு இது பிடிக்கலன்னு நீ மாறி போனேன்னா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். இதே இது நீ குடிச்சு பாக்கு சிகரெட் எல்லாம் போட்டேன்னா இப்போ உனக்கு நல்லா ஜாலியா தெரியும். ஆனா ஃபியூச்சர்ல உனக்கு உடல்ல பல நோய்கள் வந்து, கடன் நெருக்கடி வந்து, கையில காசு இருக்காது. ஒரு குடும்பம் எல்லாம் நீ நடத்தும் போது எவ்வளவு கஷ்டப்படுவ தெரியுமா? எத்தனையோ பேர் வாழ்க்கையில வந்துட்டு இந்த மாதிரிப்பட்ட கெட்ட பழக்கங்கள் அதிகமா பயன்படுத்தி தொலைஞ்சு போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க தெரியுமா? நீ இப்ப வந்துட்டு இப்ப ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு அடுத்த ஃபியூச்சர்ல வந்து பார்க்கும்போது உன் கையில ஒரு காசும் இருக்காது, நீ ரொம்ப கஷ்டப்படுவ. இந்த ரொம்ப இந்த பழக்கங்களை அடிமையாகி வாழ்க்கையே நொந்து போய் ஐயோ நான் எப்படி கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு வேதனைப்படக்கூடிய காலமும் வரும். டேய், அதே இது இன்னொருத்தன் வந்து சொன்னான் பாத்தியா உன்னிட்ட, டேய் இப்ப தம்பி வெளியே வாடா, ஃப்ரீயா எல்லாட்டையும் பழகு, மைண்டை ஃப்ரீயா விடு, எல்லாட்டையும் சந்தோஷமா பேசு, அப்பந்தான் உனக்கு இருக்க டென்ஷன்லாம் மாறும்னு சொன்னாரா. நீ அதை எடுத்துக்கிட்டேன்னா உன் வாழ்க்கை ஃபியூச்சர்ல நல்லா இருக்கும். நீ நல்லபடியா சந்தோஷமா வெளியே போ, நாலு பேர்ட்ட சிரிச்சு பேசு, சகஜமா ஹாப்பியா எல்லாட்டையும் பழகு, உனக்கு இருக்க டென்ஷனை மாறும், வாழ்க்கையும் நல்லா இருக்கு. வேலைக்கு போ, வேலைக்கு போகும்போது கிடைக்கிற காசுல உன் செலவுக்கு எடுத்து போக மீதி காசை வந்து நீ சேவ் பண்ணி நல்லபடியா கூட்ட ஆரம்பிச்சிட்டேன்னா அந்த காசு பின்னாடி உனக்கு உதவும். பின்னாடி வந்துட்டு நீ எவ்வளவு காசு சேமிக்கிறோ அந்த காசு வந்துட்டு சில இடங்கள் வாங்குறதா இருக்கட்டும், வீடு வைக்கிறதா இருந்துக்கட்டும், தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், உனக்கு யூஸ் ஆகும். அப்ப நீ யோசி பாப்பா, ஐயோ நானே அந்த கெட்ட பழக்கமான அந்த பழக்கங்களை நான் தொடங்கியிருந்தேன்னா என் வாழ்க்கை வந்து கெட்டு குட்டிச்சுவரா இருக்குமே. இப்ப நான் வந்துட்டு நல்லபடியா நான் வெளியே வந்து ஃப்ரீ.